பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் MCS Cargo Service. 1989ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் 4 வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் MCS Cargo Service. நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட 079 66 56 553. தமிழில் உரையாட 078 69 39 399. MCS Cargo Service. MCS Cargo Service. Hi viewers, இது சுவிஸ் தமிழ் டிவி. இன்றைய நாளிலையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளையும் Switzerland சம்பந்தமாக, ஆனா இன்னொரு நாட்டினுடைய மிக முக்கியமான பிரபலம் சம்பந்தமான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அதை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். அதனால மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுமையா பாக்குறதோட சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். அந்த பிரபலம் யார் அப்படின்னு கேட்டா, இவரோட செயற்பாடுகள் உலக நாடுகள் எதுக்குமே தெரியாதுங்க. அப்பப்ப ஏதாவது ஒரு போட்டோவோ அல்லது ஏதாவது ஒரு தகவலோ அந்த நாட்டிலிருந்து வெளிவரும். வேறு நாடுகளினுடைய தொலைக்காட்சிகளையோ அல்லது ஊடகங்களையோ பார்க்கறதுக்கு கூட இந்த நாட்டுல தடை இருக்கு. அப்படியான ஒரு நாடு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும், வடகொரியா. வடகொரியாவுடைய தற்போதைய ஜனாதிபதி யாரு? கிம் ஜாங் உன். அவர் சம்பந்தமாகத்தான் சுவிட்சர்லாந்துல ஏதோ ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் இருக்கார் இல்லையா, அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை ஒரு மர்மமாகவே இருக்குது. ஏன் இப்ப கூட மர்மம் தாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கிறீங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும், சின்ன வயசுல என்னதான் நடந்திருக்கு சுவிட்சர்லாந்துலன்றதை பார்க்க போறோம். அந்த மர்மத்தோட ஒரு பகுதி சுவிட்சர்லாந்தையும் தொட்டு செல்லுதுங்க. இது அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்தப்படல அப்படின்னாலும் கிம் ஜாங் உன் சுவிட்சர்லாந்தினுடைய பேர்ன்ல இருக்கிற பள்ளியில படிச்சிருக்காரு அப்படின்னு சில தகவல்களும் அரசல் புரசலா இருந்துகிட்டு தான் இருக்கு. அவரு போலி அடையாளத்தை பயன்படுத்தி தான் இப்படி படிச்சிருக்காருன்னு நம்பப்படுது. அது பற்றிய சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, 2009ஆம் ஆண்டுல ஒரு கொரிய சிறுவன் தூதரோட மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 1998ல இருந்து 2000 வரைக்கும் பேர்ன்ல இருக்கக்கூடிய ஸ்டைன் ஹவுஸ்லி என்ற உள்ளூர் பள்ளியில படிச்சிருக்காரு அப்படின்னு சுவிஸ் அதிகாரி ஒருத்தர் உறுதியா சொல்றாரு. பாக் உன் அப்படின்ற பெயர் தான் அந்த சிறுவனோட பெயர். அவர்தான் உண்மையில கிம்மா இருக்கலாம்னு சிலர் நம்புறாங்க. இந்த ஜாங் உன் இருக்கார் இல்லையா, ஹிர்ஸ்திராசவில ஒரு வீட்டுல வசிச்சு வந்திருக்காரு.
2000ல வடகொரியாவுக்கு திரும்புறதுக்காக திடீர்னு புறப்பட்டிருக்காரு. இந்த மர்மமான சிறுவன் உண்மையில கிம் ஜாங் உன்னா இருக்கலாம்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிம் ஜாங் உன் இருக்கார் இல்லையா, அந்த காலகட்டத்துல சர்வதேச பேர்ன் பள்ளியில படிச்சதா வதந்திகள் வந்துச்சுங்க. இருந்தாலும் அது அவரோட மூத்த சகோதரர் கிம் ஜாங் சோலா இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு தெரியுமா? 2016ஆம் ஆண்டுல கிம் ஜாங் உன்னோட அத்தை அப்படின்னு சொல்லப்படுறவங்க வடகொரியாவை சேர்ந்த கோ யோங் சுக். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிம் 12 வயசுல, அதாவது 1996ல பேர்னுக்கு வந்து என்னோட குடும்பத்தோடு இருந்து ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க. அவங்களோட வாழ்க்கை வியக்கத்தக்க வகையில இயல்பானது அப்படின்னு சொல்றாங்க. அத்தோட கிம் தங்கியிருந்ததா சொல்லப்படுற திராசவுக்கு குறுக்கே தான் பேர்னை சேர்ந்த பக்கத்து வீட்டுக்காரர் விக்டர் ஸ்மித்தும் வசித்து வந்திருக்கார். இவர் என்ன சொல்றாருன்னா, அவரோட வீட்டுக்கு வெளியில இருக்கிற கூடைப்பந்தாட்டம் விளையாடுற இடம் இருக்கு இல்லையா, அதுல வடகொரிய குழந்தைகள் நிறைய பேர் விளையாடுறத அடிக்கடி நினைவு கூர்ந்திருக்கார். அவர் மற்றவங்களை விட வயதுல சிறியதா இருந்த ஒரு குழந்தையையும் நினைவு கூர்றார். அத்தோட திரும்பி பார்த்தா இது இளம் கிம் ஜாங் உன்னா இருக்கலாம் அப்படின்னு அவர் நம்புறாராம். இதனால கிம் ஜாங் உன் உண்மையில தன்னுடைய இளமை பருவத்தினுடைய ஒரு பகுதியை கூடைப்பந்து விளையாடுறதுலையும் அமைதியான நடுநிலையான சுவிட்சர்லாந்துல சிற்றுண்டி சாப்பிடுறதுலையும் செலவழிச்சிருப்பாரா அப்படின்றத உறுதியா சொல்லவே முடியாம இருக்கு. ஆனா இது புறக்கணிக்க கடினமான ஒரு கதையா தான் இருக்கு. இதனால கிம்மோட வாழ்க்கையினுடைய இந்த ரகசிய அத்தியாயம் எப்பவுமே ஒரு மர்மம் தாங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம்.